வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எழுநூற்றி பத்தொம்போது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது அறுநூற்றி நாற்பது. அறுநூற்றி நாற்பதுக்கு நீங்கள் ஆல் போர்டை பொறுத்து நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது கண்டிப்பாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு நம்பர் வந்து புதுசாக ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது ரொம்ப நாளாக பெண்டிங்லேருந்து இன்றைக்கி வந்து ரெண்டு நம்பர் ஒரே டைமில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏ போர்டில் ஆறாம் நம்பர் முப்பத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி ஓப்பன் ஆயிருச்சு. அதேமாதிரி பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் இருபத்தஞ்சு நாளாக வந்து பெண்டிங்கில் கிடந்துச்சு, இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைமில் இருக்கிற ரெண்டு நம்பர் உடனடியாக ஒரே டைமில் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ் தான். அறுநூற்றி நாற்பது result. நம்ம நாலாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, எண்பத்தி நாலு அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். நேற்றும் சி போர்டில் வந்து சைபர் தான், இன்றைக்கும் சி போர்டில் சைபர் தான். அதனால் ஒரே இது சைபர் அடிச்சு விட்டாங்க. ஸோ அடித்த இடத்துலையே அப்படியே அடிச்சு விட்டாங்க. மற்ற வேறு நம்பர் ஆறாம் நம்பர் தான் புதுசாக வந்திருக்கு, மேட்ச் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா all board கொடுத்துருந்தோம். ஒன்பது நாலு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கொடுத்துருக்குது. result பார்த்துருப்பீங்க அறுநூற்றி நாற்பது. ஆல் போர்டில் ஒன்பது நாலு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் நாலாம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னு நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிசி மிஸ்ஸிங் தான். இன்றைக்கி result அறுநூற்றி நாற்பது, பிசி பார்த்தீங்கன்னா நாற்பது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபர் தான் அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி சி போர்டில் சைபர் அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. அதே நம்பர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கொண்டு வந்துட்டாங்க. நமக்கு சைபர் தவிர வேறு நம்பர் வந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒன்பதோ ஒரு எட்டோ வந்திருக்கணும். ஸோ அது மிஸ் ஆகிடுச்சு. அதாவது நாற்பத்தி ஒன்பது வந்திருக்கணும், இல்லை நாற்பத்தி எட்டு வந்திருக்கணும். அது மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா ஒரு நாற்பத்தி மூணாவது நம்ம கொடுத்துருந்தோம், அதுவும் மேட்ச் ஆகலை. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு இன்றைக்கி அன்மேட்சிங் தான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ட்ரா கொண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது, அதை நீங்கள் அமுத்தலைன்னா. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் எட்டு வந்து பத்தொம்பது நாள், மூணு வந்து பதினேழு நாள், சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் மூணு அல்லது எட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, எட்டு இல்லைன்னா மூணு அதோட பவர். பி போர்டில் வந்து எட்டு வந்து நாற்பத்தி மூணு நாள், மூணு வந்து பதினேழு நாள், ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பது அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வரணும். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு வந்து நாற்பத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது, எட்டு வந்து இருபத்தி நாலு, ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. சி போர்டில் இந்த பெண்டிங் நம்பர் நா நாற்பத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்கு இல்லையா, நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் எண்பத்தி மூணு, எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூத்தாறு, அறுபத்தி ஒன்பது, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அப்படின்னு கொடுத்துருக்குறது. ஒரு ஏபிஓ, ஒரு பிசிஓ, ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஆறு அறுபத்தெட்டு முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் மூணாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ பவரில் தான் மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் எட்டு அல்லது மூணுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நம்ம கணக்குலையும் அப்படி தான் வருது. உங்களுக்கும் ஆல் போர்டில் எட்டு மூணு அப்படிங்கிற நம்பர்ஸ் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான், நம்மளோட கணக்கு மட்டும்தான். ஸோ அதே மாதிரி இதே கணக்கு உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். எட்டு மூணு உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா, இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா, இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கிற நம்பர்ஸ் பார்த்துட்டுனா ஆறாம் நம்பருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் எகைன் வந்து ஆறாம் நம்பர் வரணும், இல்லைனா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் நமக்கு ஒன்பது ஆறு தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்பது ஆறு நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டில் ஒரு நம்பராவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க நண்பர்களே. இது guessing மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, முந்நூற்றி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது, எட்நூற்றி முப்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி மூணு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி தொண்ணூத்தாறு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.